வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கினோட கதைக்கிறதுக்கு மூணு குட்டி வந்திருக்கணும். அந்த மூணு பேரும் முதலாவதாக யார் கதைக்க போகிறா அப்படின்னு சொன்னால் என்ன பேர் எங்களுக்கு?
வெண்பா,
வெண்பா. அப்பாவுக்கு என்ன பேர்?
பவன்,
பவன். அம்மாவுக்கு?
அபி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் வெண்பா வீட்டை?
அம்மம்மா, தாத்தா, சித்தி, அப்பா, அம்மா, தங்கச்சி.
ஓ, தங்கச்சிக்கு என்ன பேர்?
சுடரி.
சுடரி. சரி, இவ்வளோ பேர்லும் உங்களுக்கு யாரை நிறைய பிடிக்கும்?
எனக்கு அப்பாவை நிறைய பிடிக்கும்.
ஏன் அப்பா பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
என் அப்பா நான் பேச மாட்டேன்.
ஓகே, அப்போ யார் கூட பேசுகிறது பிள்ளைக்கு? அப்போ அப்பா செல்லம் நீங்கள்.
ஒருத்தருமே கூட பேசுறே இல்லை.
அதுலேயும் அப்பா பேசவே மாட்டார். அப்படித்தான். நம்ம சித்தி என்ன செய்வா?
சித்தி எங்கள் வீட்டை நிற்கிறவா.
வீட்டை நிற்கிறவா. உங்களுக்கு என்ன செய்கிறவா சித்தி?
சித்தி என்னோட விளையாடுவா.
விளையாடுறவா. என்ன விளையாட்டு விளையாடுவா சித்தி?
சித்தி நான் ஒழிச்ச சித்தி என்னை கண்டுபிடிப்பா. அடுத்தது திருப்பி சித்தி விளையா சித்தி ஒளி நான் கண்டுபிடி ஒழிச்சு விழிச்சு விளையாட்டு கண்டுபிடிக்கிறேன் நாங்கள்.
சரி, ஓகே. அப்போ சுடரி?
சுடரி, நானும் சுடரியும் சிங்கம் புலி விளையாட்டு விளையாடுறோம் நாங்கள்.
ஓகே, அவ விளையாடுவா வடிவா. எத்தனை வயசு பிள்ளைங்க சுடரிக்கு?
ஒரு வயசு.
ஒரு வயசு. உங்களுக்கு
எனக்கு ஆறு வயசு.
பண்பா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறேன்.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கொக்கிலிண்டோ பிரைமரி.
டீச்சருக்கு என்ன பேர்?
எந்த டீச்சருக்கு ரஜினி மிஸ்.
ஓகே, அப்போ முதலாம் ஆண்டில் படிப்பிச்ச டீச்சருக்கு என்ன பேர்?
ரஜினி மிஸ் தான்.
ஆ, ரஜினி மிஸ் தான் முதலாம் ஆண்டுக்கும் ரெண்டாம் ஆண்டுக்கும் படிப்பிக்கிறா. சரி, நீங்கள் எத்தனையாம் பிள்ளையா வருவீங்க ஸ்கூலில்?
நான் பன்னெண்டாவது வரேன்.
ரெண்டாவதாக வார நான். சரி, பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்? பாட்டு பாட பிடிக்குமா? என்ன பிடிக்கும்?
பாட்டை பாட பிடிக்கும்.
டான்ஸ்
டான்ஸ் ஆடுறேன்.
ஆடுறையில் பார்த்தா நான் யார் பேர் வச்ச பிள்ளைக்கு?
அப்பா.
அப்பா. அப்போ இந்த பிள்ளை நல்லா பாடுமென்னு தெரிஞ்சுதான் அப்பா வெண்பாண்டு வச்சிருக்கிறாரோ? ஆ, சரி, எனக்கு பாட்டு பாடி காட்டுங்க பாப்பா. என்ன பாட்டு பாட போறீங்க?
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, நீ என்னோடு சேரவா முருகா, என்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா, கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவாவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, இறைவாய் வருவாய் அழகா, நீ விளையாட ஓடிவா முருகா.
வெண்பா, யார்கிட்ட சங்கீத கிளாஸுக்கு போகிற நீங்கள்?
நான் துசி மிஸ் டைம் அமிர்தா அர்ஜுன் சார் டைம் போகிறேன்.
விருப்பம், நிறைய விருப்பம் போல். அப்படியோ? அப்போ சித்திரம் கீற மாட்டீங்களோ?
கூறுவேன்.
கீறுப்பேன். ஆனால் டான்ஸ் அண்டா பிடிக்காது.
டான்ஸ் கிளாஸுக்கு போகிறேன்.
போகிற இல்லை, போனால் எங்களுக்கு பிடிக்கும் போல். அப்படியோ? சரி, படிக்கிற பாடத்தில் என்ன பாடம் நிறைய பிடிக்கும்?
மேத்ஸ்.
மேத்ஸ் பிடிக்கும். எது பிடிக்காது?
எல்லா பாடமுமே பிடிக்கும்.
எல்லா பாடமுமே பிடிக்கும். சரி, அப்பா என்ன வேலை செய்கிறார்? வெண்பாண்ட அப்பா ஆஃபீஸுக்கு போகிறவர்.
அப்பா ஆஃபீஸுக்கு போகிறவர்.
அம்மா?
அம்மாவும் ஆஃபீஸுக்கு போகிறவ.
ஓகே. அப்போ நீங்கள் வீட்டு யாரோட நிற்பீங்கள்?
நான் சுட்டு, நான் அம்மா தாத்தா.
ஓகே, சுட்டு அம்மம்மா நீங்கள் சுட்டு. ஏன் சுடரியே சுட்டன்னு சொல்கிற நீங்கள்?
நான் சுட்டுவ சுடரி சுடரி எனக்கு கூப்பிடுவேன்.
சுடரியே சுட்டு சுட்டன்னு கூப்பிடுவீங்க. நீங்கள் மட்டும்தான் கூப்பிடுவீங்களா இல்லை எல்லாரும் கூப்பிடுவீனம்மா?
அம்மா மட்டும் கூப்பிடுவா.
அம்மம்மா மட்டும் கூப்பிடுவோம். அப்போ வீட்டு யார் சமையல்?
அம்மா.
அம்மா தான் சமைப்பா. அப்போ அம்மம்மா?
அம்மா சுட்டுவ, குளிக்க பார்க்கறது, உடுப்பு போட்டு வர்ற அப்படியான வேலை.
ம், எல்லாமே அம்மம்மா செய்வா. அப்போ சித்தா என்ன செய்வா?
சித்தா வீடு கூட்டுவா.
வீடு மட்டும் கூட்டுவா என்ன? சமைக்க மாட்டா அப்போ சித்தா?
சித்தா சமைக்க தெரியும்.
அச்சோ, சித்தாவுக்கு சமைக்க தெரியாதோ இன்னும். அப்போ எப்போ பழக போகிறாவாம் சித்தா சமையல்?
பன்னீர் கறி மட்டும் வைப்பா.
பன்னீர் கறி மட்டும் வைப்பா, டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அம்மா சமைக்கிற பன்னீர் கறி நல்லா இருக்குமோ, சித்தா சமைக்கிற பன்னீர் கறி நல்லா இருக்குமோ?
ரெண்டு பேர் சமைக்கிற பன்னீர் கறி நல்லா இருக்கும்.
ரெண்டு பேர் செய்கிறது நல்லா இருக்கும். அப்போ அப்பா என்ன செய்வார் வேலைக்கு போயிட்டு வந்து?
அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து என்ன ரெண்டு கோயிலுக்கு போகிறவர்.
ஓகே,
கோயிலுக்கு போயிட்டு பிறகு சுட்டுவோட விளையாடுவார். சுட்டுவோட என்னோட எல்லாம்.
சரி, ஓகே. அப்போ நீங்கள் போவீங்களா அப்பாவோட கோயிலுக்கு?
ஓ, நான் எனக்கு கிளாஸ் இல்லாத நாளத்தைய நாளத்தில் போனேன்.
ஓகே, போனால் நீங்கள் தான் தேவாரம் சொல்லுவீங்களோ கோயிலுக்கு போனால்?
ஓ,
என்ன தேவாரம் சொல்லுவீங்க?
நான் சொற்றுணை வேதியனம்.
ம்,
அதுக்கு பிறகு சொற்றுணை வேதியன் மட்டும்
சொட்டுணை வேதியன் மட்டும்தான். சரி, அப்பாவோட எந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு பிடிக்கும்? ரெண்டு கோயிலில் எந்த கோயில் நிறைய பிடிக்கும்?
எனக்கு அப்பா ஒரு பிள்ளையாக வச்சிருக்கிறார், அங்கே போனால் பிடிக்கும்.
ஏன்?
ஏன்னா அங்கே நான் நான் அங்கே விபூதி எல்லாம் பூசுவேன் போய்.
ஓகே, அப்போ இப்போ எனக்கு தேவாரம் பாடி காட்டுங்க பாப்பா, உங்களோட பிள்ளையாரப்பாவை நினைச்சு.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திறந்தடி பொருந்த கை தோள கற்றுணை போட்டியாள் கருணை பாழ்ச்சினம் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
திருச்சிற்றம்பலம். வெண்பாக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டீச்சரா வர.
டீச்சர். ஏன் பிள்ளைக்கு டீச்சராக வரணும்னு ஆசை?
ஏன்னா டீச்சரா வந்தா கதை சொல்லுவேன் நிறைய.
அடடா, நிறைய கதை சொல்லுவீங்களா? அப்போ இப்போ எனக்கு என்ன கதை சொல்ல போறீங்க?
ஆமையும் முயலும்.
ஆமை முயல். அப்போ உங்களுக்கு கதை சொல்ல பிடிக்குமோ?
ஓ,
கதை சொல்ல பிடிக்குமோ கேட்க பிடிக்குமோ?
கதை சொல்லவும் பிடிக்கும், கேட்கவும் பிடிக்கும்.
சரி, உங்களுக்கு யார் சொல்கிறது கதை? யார் சொல்லி நீங்கள் கேட்பீங்க? தாத்தாவோ பாட்டியோ?
தாத்தாக்கு நிறைய கதை தெரியும். அப்ப தாத்தா சில கதை சொல்லுவேன்.
சில கதை சொல்லுவார். அப்போ இப்போ எனக்கு நீங்கள் என்ன கதை சொல்ல போறீங்க?
ஆமையும் முயலும்.
ஆமையும் முயலும். அதுக்கு முன்ன உங்களுக்கு என்னென்ன கதையெல்லாம் தெரியும்?
எனக்கு ஆமையும் முயலும் கழுதையும் கழுதையும் கழுதையும்
சரி, கழுதைன்ற ஒரு கதையும் தெரியும், ஆமையும் தெரியும்.
கழுதையும் ஆமையும்.
இப்போ எனக்கு ஆமையும் முயலும் சொல்ல போறீங்க, சொல்லுங்க பாப்பா.
ஆமைக்கும் முயலுக்கும் ஒரு போட்டி. அப்ப முயல் வந்து பாஞ்சு பாஞ்சு ஓடினதால ஆமை மெதுவா ஓடும். அவ முயல் பாஞ்சு பாஞ்சு ஓடி முன்னுக்கு வந்துட்டு. அப்ப ஆமை வேற ஆமை வேற நேரம் எடுக்கும் வந்துட்டு முயல் கரட்டெல்லாம் சாப்பிட்டு நித்திர குரட்டை விட்டு நித்திர கொண்டு வந்து இருந்துச்சு. அப்ப ஆமை மெது மெதுவா வந்த வந்து அது ஆமை மெது மெதுவா வந்து வெற்றி கொடை தாண்ட கிட்ட போச்சு. கிட்ட போக முயல் அதை பார்த்துட்டு உடன் துள்ளி துள்ளி ஓடிச்சு. ஓட அதுக்குள்ள ஆமை போய் வெற்றி கொடியில வெற்றி கொடை தாண்டி வெற்றி பெற்றுட்டு.
ஓகே, நாங்களும் என்ன செய்யணும்?
ஒரு இலக்கை அடையணுமென்று சொன்னால் அதை அடைஞ்சு முடியத்தான் நித்திர கொள்ளணும் என்ன?
நாங்கள்
அப்போ நாங்கள் என்ன ஒன்றுமே டீச்சராக வர்றதுக்கு நிறைய படிக்கணும். ஏனென்னா பிள்ளைகள் வந்து நிறைய கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்பினோம்.
ம்
அப்போ எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன செய்யணும்?
பதில் சொல்லணும்.
பதில் சொல்லணும். அப்போ நிறைய பாட்டு தெரிஞ்சிருக்கணும், கதை நிறைய தெரியணும், நிறைய தகவல் தெரியணும். அப்போ இண்டையிலேருந்து வெண்பா நிறைய கதை புத்தகமெல்லாம் புத்தகமெல்லாம் வாசிப்பீங்களோ?
ம்
என்னென்ன புத்தகம் வாசிப்பீங்கள்?
கதை புத்தகம், பாட்டு புத்தகம் எல்லாம் வாசிப்பேன்.
ம், எல்லாம் வாசித்து படித்து. சரி, தங்கச்சிக்கு என்ன சொல்லிக் கொடுப்பீங்க?
தங்கச்சிக்கு சுரவரிசை தங்கச்சி பாடுவாள். ச சரி கம பாடுவாள்.
ஆ, நீங்கள் சொல்லி கொடுத்த நீங்கள். சரி, எங்களுக்கு ஒருக்கா பாடி காட்டுங்க பாப்போம். சுரவரிசையை கேட்குறேன். ம்,
சரி க ம ப த நி சா சா நி த ப ம க ரி சா.
ஓகே. அப்போ இதை தங்கச்சி அழகாக பாடுவா. அக்கா மாதிரி அவாம ஒரு பாட்டுக்காரியை தான் வர போகிறா போல அடக்கு. சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
எனக்கு தோசை தோசை பிடிக்கும்.
தோ தோசை என்ன திரு சாப்பிடுவீங்க?
தோசையும் சம்பலும் சாப்பிடுவது.
ம், சம்பளம். ஆ, ரம்மம்மா சுடுவாவல் அம்மா தானோ அது?
அது மட்டும் அம்மா அம்மம்மா சுடுவாள்.
ஏன் அம்மா தோசை சுடுறீல? வட்டம்மா வராது போல அம்மாக்கு, அப்படியோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு நிறைய வருது நிறைய வருது பாட்டு பாடி காட்டுறீங்களோ? சரி, பாடுங்க.
நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாறு நீ, ரயிலு வண்டி நின்றாச்சு முயலு கூடவே, சேவல் கோழி குடும்பத்தோடையே நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, கண்டு குட்டியே செல்ல குட்டியே காட்டை பார்த்து பயப்படுதே பூனை குட்டியே, குரங்கு பார்க்கவே கரடி பார்க்கவே யானை மேலே கும்பலமாய் நாங்க போவோமே, அதோ பாரு சிங்கமே மானை துரத்துது, காட்டு புலி வந்தாச்சு மானை ஒளிஞ்சுக்கோ, ஆடு ஓடு சிறுத்தை பாக்குது நரி வருது நரி வருது, கக்கா கக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
ஓகே, இதை யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
ஸ்கூல் டீச்சர் சொல்லி தந்தவா.
ஸ்கூல் டீச்சர். ஸ்கூல் டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
நரி வர நரி வர சொல்லி தந்தவா.
ஓகே, வேறு?
ப்ரேயரில் ப்ரேயர் முடிஞ்ச பிறகு நரி வர நரி வர பாட்டு போட்டு கை தட்டி அதை பாடுறேன் நாங்கள்.
ம் ஓகே, அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு கிளாஸுக்கு போடுவேன்.
கிளாஸுக்கு போயிட்டு படிப்பீங்க.
ம்
மேத்ஸ் எங்களுக்கு நிறைய பிடிக்கும். என்ன பாடத்துக்கு குறைய மார்க்ஸ் எடுப்பீங்க?
எல்லா மாதத்துலையும் ஒரு மாதம் தான் எடுப்பேன்.
எல்லாத்துலேயும் கூட தான், ஒரு பிள்ளையும் இல்லைங்கள். என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். என்னோட தொடர்ந்தும் கதைக்க போகிற வெண்பா. இந்த தலையிலெல்லாம் நிறைய போட்டுக்கிறீங்களே, என்னெல்லாம் போட்டுருக்குறீங்க சொல்லுங்கள் பாப்பா. தெரியுமோன்னு பாப்பா.
Clip, Alice pant,
Okay okay.
full pant.
ஓ, இவெல்லாம் வேறு எடுத்து கொடுத்தது அம்மாட்ட? அம்மாவை எடுத்து போ.
அம்மாவை எடுத்தவ.
அம்மா தான் நினச்சி நீங்களெல்லாம் எடுத்து இதெல்லாம் எனக்கு போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறீங்களா கமெண்ட்டு? ஆ
இந்த வெள்ளை கலர் ஆலிஸ் பேண்ட் நான் தான் சொன்னேன், இது போட்டு கொண்டு போகிறேன்னு.
ஓகே. சட்டையெல்லாம் யார் செலக்ட் பண்ணி தரது பிள்ளைக்கு?
அம்மா
அம்மா. நீங்கள் இல்லை,
அம்மாவுக்கு தான் நல்லா எடுப்பா பாப்பா.
அம்மாவுக்கு தான் தெரியும் எல்லாம். சரி, ஓகே. எங்களோட டீச்சர் அம்மாவுக்கு சாரி உடுத்த பிடிக்குமோ சட்டை போட பிடிக்குமோ?
சட்டை போடு.
அப்போ நாங்கள் டீச்சராக வந்தால் சட்டையோட போய் பஸ் பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்கலாமோ?
இல்லை.
இல்லை. அப்போ என்ன செய்வோம்? சாரி உடுக்கணும் என்ன?
ம்
சரி, அம்மா வேலைக்கு போய் என்ன போட்டுட்டு போவா?
சாரி.
சாரி. அப்போ நாங்களும் அம்மா மாதிரி டீச்சராக வந்த பிறகு சாரி உடுப்போம் என்ன? வெண்பா. சரியோ?
ம்
ஓகே. சரி, நீங்கள் என்ன உதவி செய்து கொடுப்பீங்க உங்களோட அம்மாவுக்கு?
அம்மா சமைப்பா.
ம்
தோசை சுட நான் தெரியும்.
அது
மா கலக்கி தந்தா தோசை சுடுவேன்.
அப்போ சித்திக்கு அதுவும் தெரியாது உங்களோட சித்திக்கு? பார்த்தீங்களா, அம்மாவுக்கு வட்டமா தோசை சுட தெரியாது, சித்திக்கு தெரியாது. ஆனால் எங்கட வெண்பாக்கு வட்டமாக தோசை சுட தெரியும்.
அம்மா அம்மா சொல்லி தரவா.
அம்மம்மா சொல்லித்தரவா? நாங்கள் கூட நேரம் அம்மம்மாவோட இருக்கிறதால அம்மம்மா நிறைய சொல்லித்தரேன் என்ன? சரி, உங்களோட அம்மம்மாவுக்கு என்ன பேர்?
ஜெயா.
ஜெயா. தாத்தாக்கு?
தாத்தாவுக்கு பிறந்த நாத்திகர சர்மா.
ஓகே, பெரிய பேர் என்ன? என்ன நீங்கள் தாத்தாண்டு கூப்பிட்றதால பிரச்சனை இல்லை, அப்படித்தானே? சரி, ஓகே. சரி, உங்களோட சுடரிக்கு யார் சாப்பாடு விற்றுறது?
அம்மா.
அம்மா தான். சரி, எனக்கு இன்னொரு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு தெரியும் பிள்ளைக்கு?
எனக்கு விளையாடுறது நேரமாக தெரியும்.
ஆ, பாடி காட்டுங்க பாப்போம். அழகாக பாடுறீங்க, பாடி காட்டுங்க பாப்போம்.
விளையாட இது நேரமா, விளையாட இது நேரமா, என் வினையாலே படும் பாடு, என் வினையாலே படும் பாடு, தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா. புரியாத புதிரோ நீ அறியாத கலையோ, புரியாத புதிரோ நீ அறியாத கலையோ, பரிகாசமோ என்மே பரிதாபம் இல்லையோ, விரித்தோகை மயில் மீது, விரித்தோகை மயில் மீது வருவாயென்றெதிர்பார்த்து, விரித்தோகை மயில் மீது வருவாயென்றெதிர்பார்த்து, விழி மீது விழி வைத்து, விழி மீது விழி வைத்து, வழி பார்த்து வரும்போது விளையாட இது நேரமா.
ஓகே, நீங்கள் எத்தனை மணிக்கு விளையாடுவீங்க? ஆ,
நான் பின்னேற நேரத்தில் தான் விளையாடுவேன்.
என்ன விளையாட்டு பிள்ளைக்கு பிடிக்கும்?
நான் பந்து இங்கே வரைஞ்சி போட்டு திருப்பி பந்து என்னட்ட வந்தால் அதை கீழே வச்சுட்டு நான் திருப்பி காலால் அடிப்பேன்.
ஆ ஓகே, அப்போ தங்கச்சியோட சேர்ந்து என்ன விளையாட்டு விளையாடுறீங்க?
தங்கச்சியோட சேர்ந்து ஒளிச்சு பிடிச்சி விளையாடுவேன்.
ஓகே, சித்தி நீங்கள் தங்கச்சி மூணு பேரும் சேர்ந்து விளையாடுவீங்க. சரி, அப்பா அம்மா நீங்கள் தங்கச்சி எங்கே போயிருக்கிறீங்க?
நாங்கள் பார்க்குக்கு போனாங்க.
பார்க்குக்கு வேறு?
பார்க்குக்கு பீச்சுக்கு போயிருக்கிறோம்.
ம் சரி, பார்க்குக்கு போய் பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும் பார்க்கல?
எனக்கு ஊஞ்சல் ஆட பிடிக்கும்.
ஓகே, யார் மாட்டி விடுறதா இல்லை நீங்களாக தானே ஆடுவீங்களோ கொஞ்சம்?
நான் ஆடுவேன் ஊண்டி ஊண்டி.
ம்
வீட்டை ரெண்டு ஊஞ்சல் இருக்கு.
ஓகே, உங்களுக்கு ஒன்று தங்கச்சி கண்டு. அப்போ
ஒன்று முன்னுக்கு முத்தத்தில் குட்டி ஊஞ்சல் ஒன்று இருக்கு.
ஓகே.
அங்கால அதுக்கு பின்பக்கம் பெரிய ஊஞ்சல் இருக்கு. மூன்று பேர், நான், அம்மா, தங்கச்சி, இவன் மூன்று பேரும் சேர்ந்து ஆடுவேன்.
ம் சரி சரி, ஓகே. இப்போ எனக்கு போயம் சொல்கிறீங்களோ? சொல்லுங்க பாப்பம்.
Rainy day, I don't like a rainy day. I wrote is wet, the sky is grey. They raise me up from head to toes in lots and lots of rubber cloth. I would the sun would come and stay. I don't like a rainy day.
Okay, thank you. ஆ சொல்லி தந்த பிள்ளைக்கு
English teacher.
English டீச்சருக்கு என்ன பேர்?
தெரியா.
தெரியாது. இப்போதான் புது டீச்சரோ? புது டீச்சரா புது பிள்ளையோ நீங்கள்?
புது டீச்சர்.
புது டீச்சர் எங்கள் ஸ்கூலில் சொல்லி தந்தவாவோ?
இல்லை, இங்கிலீஷ் இங்கிலீஷ் டியூஷனில்.
அப்போ இங்கிலீஷ் டியூஷன் இல்லை, மியூசிக் கிளாஸ் போகிறது, இங்கிலீஷ் டியூஷன் போகிறது. அப்போ உங்களோட சித்தி ஒன்றும் சொல்லித்தர மாட்டாவ உங்களுக்கு வீட்டை?
சித்தி இல்லை.
இல்லை.
அப்பாவுக்கு பாட்டு தெரியும்.
ஓகே,
அப்பா பாட்டு சொல்லி தருவார். அப்பாவுக்கு பாட்டு தெரியும், வயலினும் தெரியும், வயலின் வாசிக்க தெரியும்.
வாசிக்க தெரியும். அப்போ உங்களுக்கு வயலின் வாசிக்க தெரியுமோ? தெரியும். சரி, என்ன பாட்டுக்கு வாசிப்பீங்க?
நான் பாட்டுக்கு வாசிக்க மாட்டேன். சரிகமப்பா மூன்று சில வயசு மட்டும் வாசி.
சரி, ஓகே. அப்போ என்ன கொஞ்சம் வயசு இருக்கேன் நான் நாங்கள் அடுத்ததாக பாட்டுக்கு வாசிக்கிறதுக்கு. சரி, அப்பா என்ன பாட்டு சொல்லி தந்தவர்?
அப்பா அழகான வளனி மொழி பாட சொல்லி தந்தவர், வயலினில் வாசிக்க.
ம் ஆ சரி, ஓகே. வீட்டை என்ன குழப்படி செய்வீங்க நீங்கள்?
நான் ஒரு குழப்படியும் செய்ய மாட்டேன்.
ஒரு குழப்படியும் செய்கிறீல்ல. உங்களோட கதை எல்லாமே யார் கேட்பின வீட்டை? நிறைய கதைப்பீங்களா நீங்களா? சரி, யார் கேட்குறது வீட்டை? கூட கதை கேட்குறது யார்? பிள்ளைன்ற கதை.
வீட்டை கதை கேட்கிறது அப்பா இல்லாட்டி அம்மா.
அப்பா இல்லாட்டி அம்மா, தாத்தாவும் பாட்டியும் அம்மம்மாவும்.
தாத்தாவும் அம்மாவும் டிவி பார்த்து கொண்டிருப்பினோம். அதால் அவைய டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு அம்மா அம்மா அப்பா பெருசாக பார்க்குறேன் நாடா.
ஆ அப்போ அதால் அவையோடு நீங்கள் கதைப்பீங்களா? அவை நாடகம் பார்த்து கொண்டு இருப்பினம். அதுக்கிடையில் தாத்தா குட்டி குட்டி கதையெல்லாம் பிள்ளைக்கு சொல்லுவார். சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். வெண்பா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸ்லேயும் வெண்பா வந்து என்னோட கதைச்சிருக்கிறா. நாளைக்கு வந்து மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைப்பினோம். தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.